கிறிஸ்து இயேசுவில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, தவக்காலத்தை தொடங்கியிருக்கிறோம். இரண்டாம் நாளாகிய இன்று இயேசு தன்னுடைய பாடுகளை பற்றி முன்னறிவிக்கிறார். மானிட மகன் கொலை செய்யப்பட்டு, சிலுவையில் அறையப்பட்டு, கொலை செய்யப்பட்டு உயிர் தெழுவார். இயேசுவினுடைய மனித அவதாரமே, இயேசு மனிதனாக பிறந்து வந்ததே இதற்காக தான். இந்த பாடுகள் வழியாக சாத்தானை வென்று நம்மை மீட்டெடுக்க வேண்டும், நமக்கு மீட்பு தர வேண்டும். இந்த இலக்கு கடவுளுடைய அன்பை வெளிப்படுத்தக்கூடிய இலக்கு. இதை முற்றிலும் இயேசுவால் புரிந்து கொள்ள முடிந்ததனால்தான் இதை பற்றி சீடர்களுக்கு முன்கூட்டியே அறிவித்து அவர்களை தயாரிக்கிறார். அவருடைய இலக்கு தெளிவாக இருந்தது. அது அன்பின் மீது கட்டப்பட்ட இலக்காக இருந்தது. மனிதர்களாகி நம் மீது வைத்திருந்த அன்பினால் இந்த பாடுகள் வாழ்வானது. இயேசுவின் காலத்திலே அந்த திரு தூதர்களால் மற்ற சீடர்களால் இதை புரிந்து கொள்ள முடியவில்லை. ஒன்று மௌனம் காத்தார்கள். மீண்டும் மீண்டும் இயேசு பாடுகளை அறிவித்த பொழுது மௌனம் பதிலாக இருந்தது, அல்லது குழப்பம், அல்லது இது நடக்காது என்று மறுத்து வந்தார்கள். பேதுரு அதற்கு ஒரு சாட்சி. ஆண்டவரே, இது உமக்கு வேண்டாம் என்றும் சொல்கிறார். மத்தேயு நற்செய்தியிலே அதை நாம் வாசிக்கிறோம். கடவுளுடைய இந்த மீட்பின் திட்டம் நமக்கானது என்பதை நாம் புரிந்து கொண்டால் இன்றைய நற்செய்தியினுடைய அடுத்தடுத்த பகுதியிலே நம்மை இணைத்து கொண்டு நாம் வாழ்வோம். என்னை பின்பற்ற விரும்புகின்றவர்கள் தங்கள் சிலுவையை சுமந்து கொண்டு தன்னலம் மறுத்து சிலுவையை தூக்கி கொண்டு வர வேண்டும். பல நேரங்களிலே துன்பத்தை கண்டால் பயமோ ஓடிவிடுகிற நிலையோ, இது ஏன் என்ற கேள்வியை தான் நமக்கு வரும். துன்பம், வேதனை, போராட்டம், நோய்கள். ஆனால் இதன் மூலம் கடவுள் என்ன சொல்ல வருகிறார் என்று கேள்வி கேட்டுக்கொண்டு அதை புரிந்து கொள்ளக்கூடிய வரம் கேட்டால் இயேசுவை போல துன்பத்தை பலமாக மாற்றி நமக்கும் பிறருக்கும் அதை மீட்பாக கொடுக்க முடியும். இந்த நற்செய்தி வாசகத்தின் இறுதியிலே இயேசு மீண்டும் சொல்கிறார், ஒருவர் உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் தன் ஆன்மாவை வாழ்வை இழந்துவிட்டால் என்ன பயன் என்று கேட்கிறார். அந்த கேள்வியை நாம் இன்று கேட்டுக்கொள்வது நல்லது. ஏனால் நாம் வாழ்கின்ற இந்த உலகம் வித்தியாசமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. பணம், பொருள், அந்தஸ்து, இதை நோக்கிதான் அதிக பயணம் இருக்கிறது. அதை சுற்றிலும் தான் மக்களுடைய கவனம் இருக்கிறது.
நம்முடைய மீட்பு, நம் ஆன்மாவினுடைய நலம், பிறருடைய நலம், இதற்கெல்லாம் பல நேரங்களிலே நாம் நேரம் கொடுப்பதில்லை. அதற்கு ஏற்றவாறு நம்முடைய வாழ்வை அமைத்துக்கொண்டு பிறருக்கு பயன் தரக்கூடிய அல்லது நமக்கு நலன் தரக்கூடிய பேச்சை பேசி செயல்களை செய்து வாழ்வதில்லை. மீண்டும் ஒரு முறை நம்மை நாம் ஆய்வு செய்து கொள்ள இந்த வாசகங்கள் நமக்கு உதவியாக இருக்கிறது. நாம் ஆன்மாவை இழந்து விடுவோமா? முடிவில்லா வாழ்வை நமதாக்கி கொள்ளாமல் விட்டு விடுவோமா? நம்முடைய வாழ்விலே இருக்கிற சிறு சிறு போராட்டங்கள், துன்பங்கள், நோயினால் வருகிற பிரச்சனைகளை எல்லாம் தாங்கிக் கொண்டு அதை மீட்பாக பலமாக மாற்ற கடவுளிடம் வரம் கேட்போமா? இயேசு அன்பினால் முழுவதுமாக பாடுகளை நமக்காக தாங்கிக் கொண்டது போல பிறர் நலத்தோடு பிறர் அன்பிலே எந்தவித வேதனை, போராட்டம் அல்லது தியாகங்களை நாம் செய்து கொண்டிருக்கிறோம்? யோசித்து பார்ப்போம். இந்த தவக்கால பயணத்திலே இயேசுவின் பாடுகளோடு பயணிக்கின்ற பொழுது நம்முடைய வாழ்வை இயேசுவுக்கு உகந்த வாழ்வாக மாற்றிக்கொள்ள வரம் கேட்போம், முயற்சி செய்வோம். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.